கணவன் மனைவியின் சில்லி சண்டை. கையில் காஃபி கோப்பையோடு நிம்மதியாக விஜய் டிவியில் நீயா நானா பார்க்க சோஃபாவில் அமர்ந்தேன். நிதானமாக உட்காந்து ஷோ பார்க்க இன்னைக்கு நேரமில்ல, கிளம்புங்க கடைக்கு போகணும் என்று அவசரப்படுத்தினாள் மனைவி. என்ன ஷாப்பிங்? காலையில் ஆறு மணி தான் ஆறது. என்னோட சிநேகிதி ஞாயிற்றுக்கிழமை வராள். அதுக்குள்ளே இந்த சோஃபாவை மாற்றிட்டு புதுசாக வாங்கணும். இன்னைக்கு சோஃபா வேர்ஹவுஸில் பெரிய சேல். ஆயிரம் டாலருக்கு மேலே வாங்கினா பத்து சதவீதம் தள்ளுபடியாம். கடை ஏழு மணிக்கு திறப்பான். முத ஆளாக போயிட்டா நல்லா சோஃபாவாக வாங்கிடலாம். எழுந்து போய் ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த சோஃபா நன்னா தான் இருக்குது, இதையே மாற்றணும். ஒரு கிடுசல் கரை இல்லை, உட்கார வசதியாக தானே இருக்குது. வாங்கி அஞ்சு வருஷம் கூட ஆகலை. மாலா வருஷம் வருஷம் வீட்டு ஃபர்னிச்சரை மாற்றிடுவா. இந்த பழைய சோஃபாவை பார்த்தா கேலி பண்ணுவா. எனக்கு மானம் போகும். பேசாமல் என் கூட வாங்க. அரை மணி நேரம் பேசி அவளை மாற்ற முடியவில்லை. உடை மாற்றிக்கொண்டு கிளம்பினேன். சோஃபா வேர்ஹவுஸில் பெரிய கூட்டம். உள்ள பல தினுசுகளில் சோஃபாக்கள் தாறுமாறாக குவிக்கப்பட்டிருந்தன. மலிவான விலையில் இருந்த சோஃபாக்களில் பெண்கள் தங்கள் கைப்பையை போட்டு வைத்து ரிசர்வ் செய்து அமர்ந்திருந்தார்கள். அருகில் போனதுமே இந்த சோஃபாவை நாங்கள் வாங்கிட்டோம் என்று சொல்லி விரட்டி அடித்தார்கள். தேடி பிடித்து ஒரு சோஃபாவை காட்டினேன். அது பிளாஸ்டிக், கீறல் விழும், வேணா என்று விளக்கினாள். இன்னொரு சோஃபாவை காட்டினேன். அது லெதர், குளிர் நாளில் ஜில்லுன்னு இருக்கும், வேண்டாம் என்றாள். இது வெள்ளை காட்டன் துணி, கரப்படும், அழுக்காகும் என்று இன்னொரு சோஃபாவை புறக்கணித்ததும் சோர்ந்து போய் ஒரு நாற்காலியில் அமர்ந்தேன். கடையை ஒரு சுற்று சுற்றிவிட்டு என்னிடம் வந்தாள். என்ன இப்படி பொறுப்பு இல்லாமல் ஓய்வு எடுக்கிறீங்க? நம்ம வீட்டுக்கு தானே வாங்குகிறோம், எனக்கு கொஞ்சம் உதவினா என்ன? அங்கிருந்து சோஃபா அன்லிமிட்டட் என்ற கடைக்கு போனோம். மூன்று மாடி கட்டடம். எல்லா தளங்களிலும் சேர், சோஃபா எல்லாம் இருந்தன. கடையில் கூட்டமே இல்லை. ஒரு பருத்த பெண்மணி வந்து எங்களுக்கு என்ன வேண்டும் என்று கனிவாக விசாரித்தாள். சோஃபா தானே, என் கூட வாங்க. உங்கள் வீட்டு ஃபர்னிச்சர் என்ன theme? Early American, modern, European, oriental. சொல்லப்போனால் எங்கள் வீட்டில் வகைக்கு ஒன்றாக எல்லா வகையிலும் இருந்தன. என் மனைவி மாடர்ன் என்று துணிந்து சொன்னாள். உங்களுக்கு என்ன பட்ஜெட்? நாலாயிரம் அஞ்சாயிரம் பரவாயில்லையா? நான் பதறி போய் நானூறு ஐநூறு ரேஞ்சில் சொல்லுங்க என்றேன். ஐநூறுக்கு என்ன கிடைக்கும்? மர பெஞ்சு தான் கிடைக்கும். மாலை என்ன நினப்பா நம்மளை பற்றி என்று கடுகடுப்புடன் பதில் வந்தது. பட்டேல் ஃபர்னிச்சரில் ஐநூறு டாலருக்கு சோஃபா, சேர், இரண்டு coffee table, light set, stool, கம்பளம், கேலண்டர், கைமுறுக்கு எல்லாம் மொத்தமாக ஒரு பேக்கேஜ் டீல் கொடுப்பதை நினைவுபடுத்தினேன். பட்டேல் பிரதர்ஸில் ஃபர்னிச்சர் வாங்கவே மாட்டேன். அதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஹாஸ்டல் ரூமுக்கு வாங்குறது. ஆயிரம் டாலருக்கு வாங்குறதே நம்ம ஸ்டேட்டஸ்க்கு கேவலம். உங்களுக்கு என்ன தெரியும் ஃபர்னிச்சர் பற்றி என்று பொரிந்து தள்ளினாள். மேடம், நீங்கள் இவளுக்கு சொல்லுங்க, எதுக்கு காசை சோஃபாவை கொட்டணும், வீட்டில் இருக்க சோஃபாவே நன்னா இருக்கு என்றேன் கடைக்கார பெண்மணியிடம். அவள் இதை புரிந்து கொண்டது போல் தலையாட்டினாள். எனக்கு சாதகமாக ஏதோ சொல்லப் போகிறாய் என்று எண்ணினேன். எஸ் எஸ் என்றவள் என் மனைவியை பார்த்து, I know this problem, let me handle this என்றவள் என்னிடம், சார் வாங்க, இந்த லேசி பாய் சேர்ல உட்காருங்க என்று குலைவாக சொன்னாள். நான் அமர்ந்தவுடன் ஏதோ பொத்தானை அமுக்க நாற்காலி பின்புறமாய் சாய்ந்து என்னை பள்ளத்தில் படுக்கையாக தள்ளியது. அது வசதியாகவே இருந்தது.
ஹஸ்பண்டை எல்லாம் ஷாப்பிங் போகிறச்ச கூட அழைச்சிட்டு போகக்கூடாது. நான் என் ஹஸ்பண்டை இது போல் வீட்லேயே சேரில் உட்கார வச்சுட்டு ஒரு பெரிய பை உருளைக்கிழங்கு சிப்ஸ், டிவி ரிமோட் கண்ட்ரோலை கையில் கொடுத்துட்டு தனியாக ஷாப்பிங் போயிடுவேன். நான் காட்டுற மாடல் சோஃபாவை நீங்கள் வாங்கினா இந்த லேசி பாய் சேரையும் பாதி விலையில் தர முடியும் என்று சொல்லி என்னிடம் கடையில் இருக்கும் சோஃபா பட்டியல் ஒன்றை கொடுத்து we will see you later என்று என் மனைவியை அழைத்து கொண்டு போய்விட்டார். அந்த பட்டியல் விலைகளை பார்த்து மயங்கியவாறே கண்ணயர்ந்தேன். என் செல்போன் மணி அடிக்க விழித்தேன். என் மனைவிதான் தன் செல்போனில் என்னை அழைத்தாள். ஒரு நல்ல சோஃபா பார்த்து வச்சிருக்கேன், இதே தளத்தில் கோடியில் இருக்கும், எழுந்து வாங்க என்றாள். என்னால் எழ முடியவில்லை. எப்படி இந்த சேரை கீழே தள்ளி இறங்கணும்னு தெரியல, அவங்க கிட்ட கேட்டு சொல்லு என்றேன். அந்த பெண்மணி அங்கிருந்தே ஒரு ரிமோட்டை அமுக்க என் நாற்காலி மடிந்து
என் முதுகை தூக்கி எழுப்பிவிட்டது. சோஃபா கடை இடையே நடந்து அவர்களை கண்டு போய் சேர்ந்து கொண்டேன். இதுதான் நான் வாங்க போகிற சோஃபா, மைக்ரோ ஃபைபர் இஜிப்சியன் காட்டனாம் என்று காட்டினாள். மங்கலான பழுப்பு கலரில் கிழட்டு குண்டு குதிரை போல் இருந்தது. என்ன விலையாம்? நாலாயிரம் டாலர். ஐம்பது பர்சன்டேஜ் தள்ளுபடியாம். நமக்கு ரெண்டாயிரத்துக்கு கிடைக்கிறது. நீங்கள் இருந்த சேர் நானூறு தான், ரெண்டாயிரம் கூட ஜாஸ்தி. சேர் பட்டேல் பிரதேசில் இரநூறுக்கு கிடைக்கும். சேர் வேண்டாம். சேர் வேண்டாமா? சரி, we will take the sofa என்றாள். கிரெடிட் கார்டில் கடன் இருக்குது, ஆயிரம் தான் கடன் வாங்கலாம். பேங்கில் இருக்கிற பணம்
வருமான வரி கட்டவே சரியாக இருக்கும். ஒரு நாள் மத்தியானம் வந்துட்டு போகிற மாலாவுக்கு வீண் செலவு தேவையா நமக்கு? யோசி என்றேன். உங்களுக்கு சோஃபா பிடிச்சிருக்கான்னு சொன்னால் போதும், விலை வாங்குற விதத்தை நான் கவனிச்சுக்கிறேன். உங்கள் கிரெடிட் கார்டை கொடுங்க என்றாள் அந்த பெண்மணி. எஸ், we like it என்று சொல்லி என் மனைவி தன் கிரெடிட் கார்டை கொடுத்தாள். கடைக்கார பெண் எங்களை தன் அறைக்கு அழைத்து போனாள். கம்ப்யூட்டரில் எங்கள் வருமானம், தற்போது உள்ள கடன், வாங்கி அடைத்த கடன்கள், சேமிப்பு, நேரத்து கடன் தவணைகளை கட்டும் திறம், பொதுவான பொருளாதாரம் எல்லாம் அலசி ஆய்ந்து, குட் நியூஸ், உங்களுக்கு எங்கள் கடையே ஐயாயிரம் டாலர் வரை ஃபர்னிச்சர் வாங்க கிரெடிட் கார்டு தரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் நூறு டாலர், ஃபர்னிச்சர் டெலிவரி சார்ஜ் நூறு டாலர். ஓகே என்றாள்.
எப்போ டெலிவரி செய்வீங்க? அடுத்த திங்கட்கிழமை. நோ நோ, சனிக்கிழமைக்குள்ளே வேணும் எங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை கெஸ்ட்டு வராங்க. அவள் மீண்டும் ஃபோனில் பேசிவிட்டு, எங்கள் கம்பெனி ஆளுங்க வீக்கெண்டில் டெலிவரி வேலை செய்கிறதில்ல, கூட ஐம்பது டாலர் கொடுத்தா உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக சனிக்கிழமை டெலிவரி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சரி, கூடுதலாக தரோம் என்றாள் என் மனைவி. சனிக்கிழமை காலையிலே என்னை எழுப்பிவிட்டாள். இன்னைக்கு சோஃபா வருது, எட்டுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே வருமா, எங்கேயும் வெளியில் போக வேணாம் என்று உத்தரவிட்டாள். பத்து மணி வாக்கில் ஒரு ட்ரக் வந்தது. இரண்டு பேர் உள்ளே வந்து பார்வையிட்டார்கள். சோஃபாவை எங்கே போடணும் என்று கேட்டார்கள். நான் பழைய பச்சை சோஃபா இருந்த இடத்தை காட்டினேன். சாரி, போட முடியாது, இதை நாங்கள் நகர்த்த மாட்டோம் என்றார்கள். கெஞ்சி கூத்தாடி ஐம்பது டாலர் கூடுதலாய் தர ஒப்புக்கொண்ட பின் பழைய சோஃபாவை அலட்சியமாக தூக்கி மாடி அறையில் போட்டு
புது சோஃபாவை வரவேற்பறையில் போட்டார்கள். மறுநாள் மாலாவும் அவள் கணவன் முகுந்தும் தங்கள் நாய் ஜிம்மியோடு வந்தார்கள். ஜிம்மி மாலாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சமத்தாய் வாசல் கதவருகே அமர்ந்தது. என் மனைவி அவர்களுக்கு வீட்டை சுத்தி காமித்துவிட்டு வரவேற்பறையில் புது சோஃபாவில் அமர வைத்தாள். அவர்கள் சோஃபாவை கவனித்ததாகவே தெரியவில்லை. அவர்கள் அதை சிலாய்க்கித்து ஏதாவது சொல்வார்கள் என்ற எண்ணத்தில் என் மனைவி, மைக்ரோ ஃபைபர் எஜிப்சியன் காட்டனை எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியுமா மாலா என்றாள். மாலா, என்னது எஜிப்சியன் காட்டனா என்று கேட்டு, ஓ இந்த சோஃபாவா என்று சோஃபாவை பார்த்து, ஏ முகுந்த் லுக் here, Egyptian காட்டனா கேனத்தனமாக இருக்கு என்று சொல்லி சிரித்தாள். Don't be mean Mala என்றனே தவிர முகுந்துக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. Do you like this, what you think Jimmy என்றாள் மாலா தன் நாயிடம். ஜிம்மி ஓடி வந்த சோஃபாவை முகந்து விட்டு தன் பின்னங்காலை தூக்கியது. நான் பதறி போய், நாயை விரட்டுங்க, சோஃபாவை அசிங்கம் பண்ணிட போறது என்றேன். நோ நோ பண்ணாத, ஜிம்மிக்கு டாய்லெட் ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம், சோஃபாவை பற்றி தன்னோட ஒப்பீனியை சிம்பாலிக்க காட்டுறது அவ்வளோதான் என்றாள் மாலா.
சோஃபா புதுசு மாலா, நாலாயிரம் டாலர் இப்போதான் வாங்கினோம் என்றாள் என் மனைவி. ஐம்பது சதவீதம் கழிவை வசதியாய் மறந்துவிட்டாள். இல்லைம்மா, இது போல சோஃபா எங்கள் வீட்டிலே வாங்கியிருக்கோம், மூணே மாசத்துல திரி திரியாக பிரிஞ்சு அசிங்கமாயிருச்சு, தூக்கி எறிஞ்சிட்டோம். இதுக்கு நாலாயிரம் ரொம்ப அதிகம், ஏமாந்து போயிட்டீங்க, உடனே திருப்பி கொடுத்துருங்க, புதுசாக வேணும் தான் வாங்கணும் என்றாள் என் மனைவி. இது பார்க்க பழசாக இருக்குது, இந்த இடத்துக்கு பொருத்தமாக கூட இல்லை. நீ என்ன பண்ணுறேன்னா, மாடியில் ரூமில் பச்சை சோஃபா இருக்கே, அது நல்லாவே இருக்குது, அதை கீழே கொண்டு வந்து வரவேற்பறையில் போடு, இதை தூக்கி மேல் ரூமில் கண்மறைவாக போற்று என்று மாலா அறிவுரை கொடுத்ததும் என் மனைவியின் முகம் கருத்தது. அவர்கள் சாப்பிடக்கூட தங்கவில்லை. இன்னொரு உறவினர் வீட்டில் பார்ட்டி இருக்கு, போகணும் என்று போய்விட்டார்கள். அவர்கள் போனவுடன் என் மனைவி சோஃபா கடையை டெலிஃபோனில் அழைத்து சோஃபாவை திருப்பி எடுத்துக்கொண்டு போக சொன்னாள். திருப்பி எடுத்துக்கொண்டால் பத்து சதவீத விலையை பிடித்து கொள்ளவும் சம்மதித்தாள். மறுநாள் திங்களந்து வந்த
கடை ஆட்கள் சோஃபாவை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். மேலே இருந்த பழைய சோஃபாவை கீழே எடுத்து போட மாட்டோம், அதை எங்கள் இன்சூரன்ஸ் அனுமதிக்காது என்று கண்டிப்பாக மறுத்துவிட்டார்கள். அவன் போடாட்டி பரவாயில்ல, நாமளே போட்டுடலாம். அவங்க எப்படி அலட்சியமாக தூக்கினாங்க பாருங்க
என்று என் மனைவி சொன்னது எனக்கு பிடிக்கவில்லை. இதனை இவன்கண் விடுதல் என்று ஒரு முறை இருக்கிறதல்லவா? ஆனால் மனைவி சொல்லை மந்திரம் என்று செயல்படி ஆனது. சோஃபாவை நாங்கள் தூக்குவது ஒன்றும் எளிதாகவில்லை. கோணல் மாணலாய் இழுத்ததில் சுவரில் ஒரு பள்ளம் விழுந்ததோடு அறையில் இருந்த தரை கம்பளம் கிழிந்து மாடி ஹாலில் மரத்தையில் கோடு கோடாய் கீறலும் விழுந்தது. ஒரு வழியாய் மாடிப்படி வரை வந்தவுடன் எதிர்பாராமல் சோஃபா சரிந்து சில படிகளை உடைத்து பாதி கீழ்ப்படியிலும் மீதி வாசல் பக்கமாய் சரிந்து தொங்கியது. அதற்கு மேல் அதை எங்களால் நகர்த்த முடியவில்லை. எனக்கு இடுப்பு பிடித்து கொள்ள என் மனைவிக்கு கால் சுளுக்கி கொண்டது. சரிந்த சோஃபாவில் அமர்ந்து, இன்னைக்கு நேரமாயிட்டு, நாளைக்கு டெலிஃபோன் பண்ணி ரெண்டு ஆளை வரவழைத்து மெதுவாக நகர்த்திடலாம், இப்போ பசிக்கிறது சாப்பிடலாவா என்றதை என் மனைவி ஆமோதித்தாள். பீஸா ஆர்டர் பண்ண சொன்னால் என்ன சிரமம் என்றால் மாடிக்கு போக அனுமார் லங்கைக்கு போக கடல் தாண்டினது போல சோஃபாவை தாண்டி குதிக்க வேண்டியிருக்கிறது. நல்ல வேளையாய் வாசல் கதவை பாதி திறக்க முடிகிறது. பீஸாக்காரன் வரும்போது யார் போய் வாங்குவது என்று முடிவு செய்ய சீட்டு குலுக்கி போட தொடங்கினோம்.
இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.